ஓம் ஞான முட்டீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து மிகவும் போராட்டமான காலகட்டம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அஷ்டம சனி வரும் காலகட்டத்திலையும் சரி, அதே சமயத்தில் ஏழரை சனியில் வந்து ஜென்ம சனி வரும் காலகட்டத்திலையும் சரி, மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் இருக்கும். அசிங்க அவமானங்கள், பண பிரச்சனை, மன பிரச்சனை, மன வேதனை, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரும் நஷ்டங்கள், மன வாழ்க்கையில பிரச்சனை, திருமணம் அமைவதில் வந்து தடை தாமதங்கள், தேவையில்லாத நோய் நொடி சார்ந்த விஷயங்கள், விபத்து சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் உங்க குடும்பத்தில் வந்து அந்த ஜாதகருக்கு வந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்லலை. இந்த மாதிரி காலகட்டங்களை நல்லா செக் பண்ணி பாருங்க. அஷ்டம சனியும் ஏழரை சனியில ஜென்ம சனியும் ஒரு நபருக்கு நடக்கும்போது அந்த குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்கள் அப்படிங்கிறவங்க மரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். ஏன்? நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீங்க நேசிக்கிறீங்களோ அந்த உறவு உங்களை விட்டு விலகும். யாரை எந்த தொழிலை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ அதிலே பெரும் நஷ்டங்கள் உருவாகும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், அக்கம் பக்கம் பிரச்சனை, இப்படி ஏதோ டெய்லி நீங்கள் சந்திக்காத நாளே இருக்காது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய புண்ணிய கணக்கு, போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணிய கணக்கு உங்களுக்கு நிறைய இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன கஷ்டத்தோடு அப்படி நீங்கள் வெளியே வந்துடலாம். ஆனால் போன ஜென்மத்திலையும் பாவம் பண்ணியிருக்கிறேன், இந்த ஜென்மத்திலையும் பிறந்து ஒரு முப்பது வயசு ஆச்சு, இதுலேயும் பாவம் பண்ணியிருக்கேன் அப்படின்னாச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை. அப்படியே வாழைப்பழத்தை தோலை உரிக்கிற மாதிரி சனி பகவான் உரிச்சிக்கிட்டே இருப்பார். ஏன்னு கேட்க ஆள் இருக்காது. உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறக்காக அந்த வீடியோ கொடுக்கவே இல்லை. முதல்ல நீங்கள் வந்து ஒரு ஏழை சனியோ ஒரு அஷ்டம சனியோ வரும் காலகட்டத்தில் வந்து நீங்கள் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயத்தை வந்து தெளிவாக கொடுக்குறேன். நிறைய வீடியோ நானும் பார்க்குறேன். அஷ்டம சனி நடக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொட்டும், அப்படி கொட்டும், இப்படி கொட்டும், அப்படி இப்படின்னு எல்லாரும் எல்லாருமே எல்லாருமே சொல்கிறாங்க. எதுவுமே கொட்டுவதில்லை, எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து தட்டி பறிக்கப்படும். உங்ககிட்ட இருக்க நிம்மதி தட்டி பறிக்க தறிக்க தட்டி பறிக்கப்படும். உங்களுடைய கையில் இருக்கிற காசு பணம் பொருளாதார பொருளாதார நஷ்டங்கள் ஏற்படும். குழந்தைகளுக்குள்ள மனவேதனைகளையும், தாய்மார்களுக்குள்ள பிரச்சனைகளையும், பக்கத்து வீட்டில் சண்டை சச்சரவுகளையும், கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகளையும், நல்ல ஒற்றுமையாக இருந்துட்டு இருப்பாங்க, தாம்பத்தியமே இல்லாமல் பிரிஞ்சு போயிடுவாங்க. இது போன்ற சூழலை தான் இந்த கிரகங்கள் உருவாக்குமே தவிர, இந்த அஷ்டம சனி ஏழை சனி நடக்குமே நடக்கிற காலகட்டம் இருக்குமே தவிர, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பாலும் பழமும் பாயாசமும் சாப்பிட முடியாது இந்த காலகட்டங்களில். ஒன்லி பழைய கஞ்சி மட்டும்தான். பழைய கஞ்சி, ஊறுகாய், கருவாடு தொட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தான் சனி பகவான் உருவாக்குவார். சரி, எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு அஷ்டம சனி இருக்குது அப்படின்னாலே ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஏழை சனி இருந்தாலே ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கும். அதே சமயத்தில் எந்த ஜாதகருக்கு இந்த அமைப்பு இருக்கோ அவருக்கு நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும்.
குடும்பத்தில் உள்ளவங்களை ஏன்பா பாதிக்கணும்? அவங்களுக்கு தான் நடக்கணும். ஏன் அடுத்தவங்களை குடும்பத்தில் இருக்க மற்ற உறவுகளை ஏன் பாதிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சம்பாதிச்சு நீங்கள் மட்டுமே அனுபவிக்கிறதில்ல, உங்கள் குழந்தைகள் கொடுப்பீங்க, உங்கள் அம்மா அப்பா கொடுப்பீங்க, தாய் தந்தை இப்படி கொடுக்குறீங்கல்ல, மனைவி கொடுக்குறீங்கல்ல, அதனால் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அது பாதிக்கும். ஒரு வயதில் ஒரு குழந்தைக்கு, ஒரு வயது குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வயது ஆகுது, அந்த குழந்தைக்கு அஷ்டம சனி வந்தால் எப்படி பாதிக்கும்? ஜென்மச்சனி ஏழை சனி வந்து ஜென்மச்சனி வந்தால் எப்படி பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைக்கு அன்னைக்கு தேவை என்ன? தாய்ப்பால். அந்த பால் கிடைக்கக்கூடாத அளவுக்கு அந்த தாய்க்கு பிரச்சனை இருக்கும். தாய்க்கு குழந்தைக்கு பால் கொடுக்க முடியலையே அப்படிங்கிற வேதனை, அந்த குழந்தைக்கு தாய் பால் இல்லையே அப்படிங்கிற ஒரு அழுகை, இது சனி பகவான் கொடுக்குற அந்த ஸ்டைல். சரி, அதே ஒரு ரெண்டு வயசு தாண்டிட்டு அந்த குழந்தை ஓடி ஆடி விளையாடுது, அந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு குச்சி மிட்டாய் கேட்டால் கூட அப்பாவால் வாங்கி கொடுக்க முடியாது. அடடா, என் குழந்தைக்கு ஒரு குச்சி மிட்டாய் வாங்கி கொடுக்க முடியலையே, ஒரு ஸ்லேட் பென்சில் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனை. ஏன்? தொழில் போராட்டங்கள், தொழில் நஷ்டங்கள். சரி, ஒரு பத்து வயசுலேருந்து ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் தடை. படிக்கிற இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு எல்லாமே பெரிய பெரிய படிப்பாக படிக்க ஆசைப்பட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வந்து நம்ம ஸ்கூலில் சேர்க்குறோம். அங்கே போனால் அந்த நீங்கள் கேட்க எதிர்பார்க்குற அந்த சீட்டு கிடைக்காது. அப்போ அதில் ஒரு பிரச்சனை. அங்கே போனால் அங்கே பையன் வந்து குறும்பண்ணான்னு சொல்லி ஸ்கூலை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவாங்க. என்னடா இந்த பையன் படிக்க மாட்டேங்கிறானே, படிப்பு தலையில் ஏறவே ஏறாது. சனினா மந்தன். சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த இருட்டு கிரகம் உங்களை அப்படியே ஆட்கொண்டு விடும். ஒரு இருட்டில் கண்ணை கட்டி விட்டு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், அப்படி இருக்கும் உங்கள் வாழ்க்கை. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் தவறாக தான் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? சரி, பதினஞ்சு வயசுக்கு மேலே ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள ஒரு பையனுக்கு அஷ்டமச்சனி, பையனுக்கோ பொண்ணுக்கோ அஷ்டமச்சனியோ ஏழச்சனியோ வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவை இல்லாத காதல், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் இப்படிலாம் உள்ளே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அது மூலமாக அது கொஞ்ச நாளைக்கு நல்லா சுறுசுறுப்பாக போய் சண்டை போட்டு பிரிஞ்சு, நீ என்ன சொல்கிறது, நீ வேண்டாம் எனக்கு வேண்டாம், இப்படி பிரிஞ்சு போய் அதில் ஒரு மனவேதனை அவங்களுக்கு. படிப்பே ஏறாது, ஒன்லி காதல் சிந்தனை மட்டுமே தான் இருக்கும் இந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு. இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்துட்டுனா ஐயோ கல்யாணம் முடியலையே, அந்த பொண்ணு நம்ம அந்த பொண்ணு பார்த்தா வேண்டாம்னு சொல்லிடுது, இந்த பொண்ணு பார்த்தா வேண்டாம்னு சொல்லிடுது, இப்படிங்கிற ஒரு ஃபீலிங். முப்பது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காக வந்து ஒரு கடனை வாங்கினேன், ஒரு வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கினேன், அப்படி இப்படின்னு கடனை வாங்கி வச்சு கடனுக்காக போராட்டம் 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 குட்டிக்காரன் போட்டுகிட்டே இருப்பான். இவர் வந்து மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சு கொண்டு வரு கொண்டு வருவார், அறுபதாயிரம் வட்டி கட்ட வேண்டியிருக்கும், பத்தாயிரம் பக்கத்து வீட்டில் வாங்கி வட்டி கட்டுவார், மறுபடியும் பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டைக்கு வந்துடுவாங்க. இப்படிப்பட்ட சூழல் தான் உருவாகி கொண்டே இருக்கும் இந்த காலகட்டம். உங்களை பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லவே இல்லை, மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், இந்த காலகட்டமாக நீங்கள் எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் சொல்கிறேன். இது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா, ஒரு வீடு கட்டினேன், குழந்தை கல்யாணம் முடிஞ்சு முடிச்சு கொடுத்தேன், கடனாகி போச்சு, பிள்ளை வாழ்க்கை சரியில்லை, பையன் வாழ்க்கை சரியில்லை, வந்த மருமக சரியில்லை, இப்படி ஏதோ ஒன்று நினச்சி நினச்சி வெந்து வெந்து மனசுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி உடம்புல வந்து தேவையில்லாத நோய் சார்ந்த விஷயத்தை உருக்கிற உருவாக்குறதுக்கு உண்டான சூழலை கொண்டு வருவார்.
இப்படி வயசுக்கேத்தாறு போல அந்த அஷ்டம சனியும் ஏழரை சனியும் மாறி மாறி வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ இது போன்ற காலகட்டத்தில் வந்து நீங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா சத்தியமாக நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூவா கூட முதல் போட்டு செய்யாதுங்க. இருக்கிறத வச்சு அப்படியே பேலன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் தப்பிக்க முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து அப்படி இல்லை, நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு சொன்னால் ஒரு ஐம்பதாயிரம் போட்டால் அப்படி சம்பாதிக்கலாம்னு சொன்னான்னு சொல்லி நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அந்த ஐம்பதாயிரரூபா வர்ற வருமானத்தை உன் ஃப்ரெண்டு கொண்டு போயிடுவான், வர்ற வருமானத்தையும் கொண்டு போயிடுவான், அந்த காலகட்டமும் கடந்து போயிடும், உங்கள் உழைப்பும் போயிடும், உங்கள் பணமும் போயிடும். ஆக மொத்தம் ஜீரோ. அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தில் யாருக்கு இந்த அமைப்பு இருக்குது, அஷ்டமச்சனி ஏழச்சனி யாருக்கு இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு அஷ்டமச்சனியோ ஏழச்சனியோ இருக்குன்னா அந்த குடும்பத்தில் உள்ள நெருங்கிய உறவினர்கள் மரணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அரங்கேறி கொண்டே இருக்கும். இந்த விஷயத்த நான் பயமுறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, நல்லா செக் பண்ணி பாருங்க. அவரவர் வாழ்க்கையில் நடக்கிறத செக் பண்ணி பாருங்க. ஏழரை சனி எப்போ உள்ளே வருதுன்னு பாருங்க. அந்த காலகட்டத்தில் இருந்து செக் பண்ணி பாருங்க. குடும்பத்தில் வந்து ஒரு வயதான டிக்கெட்டு போகிறது, சில நேரம் வந்து மாமியார் மாமனார் போன சம்பவம் சம்பவங்கள் அரங்கேறுறது, சில குடும்பத்தில் வந்து தாய்க்கு நடக்கிறது, சில சில பேருக்கு வந்து அப்பாவுக்கு நடக்கிறது. இப்படி ஏதோ ஒன்று உங்கள் குடும்பத்தில் நீங்கள் யார் மேலே அதிகமாக நேசம் நேசம் வைக்கிறீங்களோ அவங்க பூதா விலகிக்கிட்டே இருப்பாங்க உங்களை விட்டு. அஷ்டம சனி நடக்கிற காலகட்டத்தில் வந்து பெரிய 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 கடன்களை உருவாக்கும். சில விஷயத்தை உதாரணம் சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். அதாவது ஜென்ம சனியில வரக்கூடிய அந்த சனி பகவான் ராசியில் இருந்து தன் பத்தாம் பார்வையால் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அது கர்மஸ்தானம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையால் கர்மஸ்தானத்தை இயக்கி கொண்டே இருப்பார். குடும்பத்தில் வந்து கர்ம காரியங்கள் ரெண்டரை வருஷத்துக்குள்ள ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா மாமா போயிட்டாங்க, அங்கே போனால் சித்தப்பா போயிட்டாங்க, தாத்தா போயிட்டாங்க, பாட்டி போயிட்டாங்க, இப்படி புடுங்கிக்கிட்டே இருக்கும். சில குடும்பங்கள்ல அவங்க குடும்பத்துக்குள்ளேயே அரங்கேறும். அவங்களுக்குள்ளே அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஜாதகத்தில் வந்து எந்த ஜாதகம் வீக்காக இருக்கோ அது புடுங்கிரும். இது ஜென்மச்சனியில். ஏன்னா அந்த காலகட்டங்களை சொல் நீங்கள் பத்தாம் இடத்தை பார்க்குற பார்க்கறதுனால அது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். ஜீவனம் பண்ணுறதுக்கு நம்ம பால் பாயசம் அப்படிலாம் சாப்பிட முடியாது. பழைய கஞ்சி, ஊறுகாய், கருவாடு தொட்டு சாப்பிட்டு போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கும். லட்ச ரூபா சம்பாதிச்சு வீட்டுக்கு கொண்டு வருவார். வீட்டு வாசலுக்கு வரும்போது நம்ம கையில் ஒரு ரூபா தான் மிச்சமாக இருக்கும். அந்த ஒரு ரூபாய்க்கு ஊறுகாய் தான் வாங்க முடியும், வேற ஒன்றும் வாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலை தான் உருவாக்கி வைப்பார். சரி, அஷ்டம சனி வரும் காலகட்டங்களில் ஏன் அது மாதிரி நடக்குன்னு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடத்துல இருக்க இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து தன்னுடைய தன்னுடைய மூணாம் பார்வையால் வந்து பத்தாம் இடத்தை இயக்குவார். அப்பவும் பார்த்தீங்கன்னா தொழில் அடிபடும், தொழில் இடமாற்றம், தொழிலுக்காக வந்து நஷ்டப்படுறது, தொழிலுக்காக வேற பக்கம் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு போய் எரடி உளுந்து காலை கையை காலை உடைச்சி கையை காலை உடைச்சி ஐயோ போச்சு அப்பான்னு கட்டு போட்டு வீட்டில் இருக்கிறது அஷ்டம சனி. ஏன்னா விபத்து சார்ந்த விஷயத்தை உருவாக்கும், ஆயுள் கண்டத்தை உருவாக்கும். இதெல்லாம் நான் வந்து என் அனுபவ ரீதியாக என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து கொடுக்குற விஷயம். நான் வந்து ஒரு புக்ஸை பார்த்து படித்தோ ஒருத்தர் ஒரு கதை சொன்னாங்கன்னு கேட்டு நான் உங்களுக்கு சொல்லலை. என்னுடைய அனுபவ கருத்துக்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதெல்லாம். இந்த ஜோதிடத்தை வந்து நான் வந்து படிச்சுக்கிட்டது கிடையாது, கற்றுக்கிட்டது, என் அன்னை கொடுத்தது, இங்கே கொடுத்தது. இங்கே இருக்கிற வெறும் களிமண்ணு தான். இந்த களிமண்ணை பிள்ளையாரா பிடிச்சி இதை உருவமாக்குனது வந்து என் அன்னை முத்தாரம்மன்.
அப்போ இந்த மாதிரி நடக்கிற காலகட்டங்களை நம்ம என்னென்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும்? வீடு கட்டிருக்கீங்க அப்படின்னா கடன் வாங்கி வச்சுன்னா கடன் கட்ட முடியாது. கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, தாம்பத்தியம் இருக்காது, பிரச்சனையாக இருக்கும். கணவன் ம வடக்க போங்கன்னா கண கணவன் வந்து மனைவி வடக்க போனால் மனைவி தெற்க போவாங்க. இப்படி பிரச்சனை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கு வண்டி வாகனங்களில் வந்து நீங்கள் கவனமாக கூப்பிட்டு போகணும். இப்படி ஏதோ ஒரு விஷயத்தை அவர் தூண்டிக்கிட்டே இருப்பார். அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற சனி பகவானின் தன்மையை பொறுத்து. அப்போ இந்த சனி பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எங்கே இருக்கிறார்? பிற ஜனன ஜாதகத்தில். அதே சமயத்தில் உங்களுக்கு இப்போ ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் உங்களுக்கு வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரோ, அதாவது எந்த உயிர் காரகத்துக்கு அவர் காரணமாக வர்றாரோ அது சார்ந்த உறவுகளும், அவர் ராசியில இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார் பார்த்தீங்களா? ஜென்மச்சனியா இருக்கும்போது அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன கிரகமா இருக்கோ அந்த உறவு கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் இருந்தா அப்பா, சன் சூரியன் இருந்தா அப்பா, ச சனி இருந்தா சித்தப்பா. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருந்தால் மனைவி, வீட்டில் உள்ள கன்னி பெண்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள். அடுத்து புதன் இருந்தால் தாய் மாமன். அதே சமயத்தில் புதன் இருந்தாருன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க. நல்லா செக் பண்ணி பாருங்க, தெரியும். ஒருத்தருக்கு வந்து அஷ்டம சனியோ ஏழு சனியோ போட்டு வாட்டி வதைக்குது அப்படின்னாச்சுன்னா அங்கே புதன் பகவான் தொடர்பு இருக்காருன்னா அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாருக்கா ஒரு கர்மகாரியம் நடந்துகிட்டே இருக்கும் குடும்பத்துக்குள்ள, அவங்க வீட்டுக்குள்ள. எப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு இருக்கிற அமைப்பு படி அவங்களுக்கு நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். செக் பண்ணி பாருங்க. அப்போ இது போலதான் அவங்க குடும்பத்தில் நடக்கும். அப்படிங்கும்போது இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதிகமாக ஆசைப்படக்கூடாது. எதை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீங்களோ அதை நீங்கள் இழப்பீர்கள். அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஆசைப்படக்கூடாது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து கை முதல் நிறைய போட்டு தொழில் பண்ணக்கூடாது. என்ன கிடைக்குதோ அதை வச்சு குடும்பத்தை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில பெண்கள் வந்துட்டாலே பெரிய விஷயம். என்ன வேலை கிடைச்சாலும் சரி, அந்த வேலையை செஞ்சு என் குடும்பத்துக்கு நான் ஒரு ரூபாய் கஞ்சியாவது கொடுக்கணுமாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்கள் நினைச்சி வீட்டுக்கு வருமானத்தை கொண்டு வந்துட்டாலே அது பெரிய விஷயம். அந்த நேரத்தில் தான் ஆசைகளும் அதிகமாக இருக்கும். அப்படியே பார்க்கணும், ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு வீடை கட்டிட்டோம்னா டாப்படா அப்படின்னு யோசிப்பார். ஐம்பது லட்ச ரூபா லோன் வாங்கின உடனே எங்கேயோ அவருக்கு சின்ன ஏதோ ஒரு சின்ன சின்ன கணக்கு இதெல்லாம் அப்படியே அந்த காசு முடிஞ்சு போகும். லோன் கட்ட இருக்கும், வீடு கட்ட முடியாது. சரி, வீடு கட்டியாச்சு, அதுக்கப்புறம் அந்த கடனை கட்ட முடியாது. இப்படி போட்டு வாட்டி வதச்சி ஏன்டா பிறந்தோம் நினைக்கிற அளவுக்கு தான் அந்த அஷ்டம சனியும் ஏழரை சனியும் உங்களுக்கு கொடுக்குமே தவிர ஓடி வந்து கொட்டி கொடுக்கும். சனி பகவான் என் ராசிக்கு யோகாதிபதி, எனக்கு வந்து அவர் வந்து யோகாதிபதி, அவர் ஒன்பதாம் அதிபதி, எனக்கு அவர் வந்து அஞ்சாம் அதிபதி, என் ஜாதகத்தில் வந்து அவர் யோகத்தில் உட்காந்துருக்கிறார், அப்படி இப்படிலாம் நீங்கள் கணக்கு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுடைய இந்த ரெண்டரை வருஷம் அஷ்டம சனியாக இருந்தால் ரெண்டரை வருஷம் வாழ்க்கையை போக்கடிக்கும். அதே ஏழரை சனியாக இருந்தால் ஏழரை வருஷம் நீங்கள் நஷ்டப்படுவீங்க.
அப்போ இந்த ஏ ஜென்மச்சனி நடக்கிற ஏழரை சனி நடக்கிற காலங்களில் சொந்த தொழில் பெருசாக செய்யக்கூடாது. அதே சமயத்தில் தேவையில்லாத உறவுகள் யாராவது வந்து உள்ளே வர்றாங்கன்னா அவங்கள நம்பக்கூடாது. புதுசாக சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒரு உறவு வரும். ஏ இது நான் வந்து உங்கள் அப்பாவுக்கு அப்பா அப்பாவுக்கு அப்பான்னு சொல்லி ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னால் நாங்களாம் சொந்தம் அப்படின்னு சொல்லி வாங்க ஒரு மாப்பிள்ளை ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. இப்படி தான் வருவார் சனி பகவான் வீட்டுக்கு வருவார், என்ட்ரி ஆவார். நம்ம உடனே அவரை அவரை தான் அப்போ நம்புவோம். நம்பி ஆமாம் அவர் சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும், வாங்க தொழில் பண்ணலாம் போவோம். அன்னைக்கு அந்த சூழலில் தெய்வ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்து ஒருத்தர் வந்து பக்கத்துல வந்து சொல்லுவான், டேய் அவனை நம்பாத, சொந்த தொழில் செய்யாத, அப்படி செய்யாதான்னு சொல்லி உங்களுக்கு இறைவன் வந்து உணர்த்துவான். ஆனால் கேட்காது. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் சொல்லி கொடுத்து வாழ்க்கையில் வளர்த்து பாருங்க, சொல்லி பாருங்க, அவங்க கேட்க மாட்டாங்க. இந்த காலமும் நேரமும் சரியான நேரத்துக்குள்ளே வச்சு அடித்து துவைச்சி எடுத்து தேய்ச்சி அயன் பண்ணி கொடுத்து பாருங்க, அதுதான் அவங்க கரெக்டாக ஞாபகம் இருக்கும். அப்போ தான் உணருவாங்க, அப்போ தான் திருந்துவாங்க. இது எல்லாருடைய வாழ்க்கையில உண்டு. நானே எனக்கே அப்படித்தான், எனக்கே அப்படித்தான். ஏழை சனி காலத்தில் நான் வீடு கட்டுறேன், கெட்ட வேண்டாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. என் தம்பி கூட பக்கத்துல வந்து விலகி விலகிட்டு இருக்கான், வேண்டானே அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிறான். எனக்கு ஏழை சனி நாம் வீடு கட்டி கெட்டி ஆகணுங்கிற ஒரு வைராக்கியத்தை கெட்டி கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் வாழ்க்கையில் போராட்டமான வாழ்க்கை. அந்த போராட்டக்கான வாழ்க்கையை சந்திச்சதுனால தான் இப்போ உங்க முன்னால் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ அஷ்டம சனி ஏழு சனி நடக்கும் காலங்களில் நீங்கள் வந்து ஒரு நெருங்கிய உறவினர்கள் மரணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது மாமியாரா, மாமனாரா, அப்பாவா, அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா, சரிங்களா? அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல அது அந்த அரங்கேற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சரி, இப்போ மீனராசிக்கு ஏழு சனி நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டரை வருஷம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஜென்மச்சனி ஓடிட்டு இருக்கு. இந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால் இருந்து இப்போ நான் உங்களோட பேச்சு தற்சமயம் பேசிக்கிற இந்த டைம் வேறு கனெக்ட் பண்ணி பாருங்க. நிறைய குடும்பத்தில் வந்து அம்மா, அப்பா, சரிங்களா, சகோதர உறவு, மாமியார் உறவு, மச்சின உறவு, இப்படி ஏதோ ஒரு உறவு கண்டிப்பாக உங்களை விட்டு விலகி இருக்கும். விலகி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா இறைவனடி சேர்ந்துருக்கும். இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரி, அஷ்டம சனி அப்படின்னாச்சுன்னா இப்போ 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 நடக்கிறது வந்து சிம்ம ராசிக்கு நடந்துகிட்டு இருக்குது. இதற்கு முன்னால் ரெண்டரை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து கடகராசிக்கு, கடகராசி அன்பரை இவங்க வீட்டில் இருக்கிறாங்கன்னு அவரை கூப்பிட்டு பேசி பாருங்க, என்னப்பா நடந்துச்சு அப்படின்ட்டு. நான் மேற்படி இப்போ பத்து நிமிஷம் பேசுகிறேன் பார்த்தீங்களா, இது அவ்வளோத்தையும் அப்படியே அவர் ஒப்பிப்பார் அவங்ககிட்ட, இப்படி இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இதுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, என்ன பரிகாரம் பண்ணுனா இதுல இருந்து நீங்கள் வெளியே வர முடியும், உங்கள் கர்மாவை எப்படி நீங்கள் வந்து தக்காக்கலாம். அதாவது மழை பரிகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பரிகாரம் பண்ண உடனே எல்லாம் சரியாயிரும் அப்படிலாம் கணக்கெடுக்கக்கூடாது. பரிகாரம் அப்படிங்கிறது நீங்கள் மலைக்கு பிடிக்கிற குடை மாதிரி, தலை நனையாது, உடம்பு நனையாது, ஆனால் கால் பாதம் நனையும். சரிங்களா? அப்போ பரிகாரம் பண்ணுறீங்க, ஒரு ஆளுக்கு வந்து ஆயுள் கண்டம் வந்துட்டு ஒரு பரிகாரம் பண்ணுறோம், அப்போ நமக்கு ஆயுள் கண்டம் உருவாகாத, ஆயுள் கண்டம் உருவாகும். ஆனால் ஆஸ்பத்திரி வர உள்ளே போயிட்டு அந்த ஆளை வெளியே கூட்டு வந்துடுவாங்க, ஒன்றும் இல்லை, ஓகே ரைட்டு அப்படின்ட்டு. இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கும், உயிர் போகாது. அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன?
ஒரு குடும்பத்துக்குள்ள இப்போ மீனராசியில் இருக்கிறவங்க, மீனராசியில் பிறந்தவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னா, அவங்க அப்பா இருக்கிறாங்கன்னா யாருக்கு இருக்கோ அந்த ஜாதகருக்கு வருஷம் ஒரு தடவை போய் உங்கள் குலதெய்வம் கோயிலில், அது இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் பூமுடி, ஆண்களாக இருந்தால் மொட்டை போடுங்க, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுங்க. குழந்தை கொடுத்தாச்சு, தாய் தந்தை என்ன செய்யலாம்? தகப்பனும் மொட்டை போடலாம். அதே சமயத்தில் தாயும் பூமுடி கொடுக்கலாம். அது குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச தெய்வம். குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் கொடுங்க. குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வம் கோயிலையும் கொடுங்க, அடுத்த வருஷம் இஷ்ட தெய்வம் கோயிலையும் கொடுங்க. தொடர்ச்சியாக கொடுங்க. இந்த மூணு வருஷ காலகட்டத்தை கொடுங்க. அஷ்டமச்சனி ஜென்மச்சனி முடியும் வரை கொடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து கடைசியாக செய்யக்கூடிய விஷயம், ஒரு தாய் தந்தை இறந்துட்டாங்கன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம தலைமுடியை கொடுக்குறோம். இதை தாண்டி நம்ம வேற எதுவும் செய்ய போறதில்லை. இதை தாண்டி பரிகாரமும் இல்லை. இதை தாண்டி பரிகாரம் இருக்கு அப்படின்னாச்சுன்னா காசு காசுக்காக வேணா பேசலாமே தவிர, ஆத்மார்த்தமா என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயமா சொல்றேன். இதை தாண்டி பரிகாரமே இல்லைன்னு தான் நான் சொல்றேன். தாய் தந்தை இறந்தா என்ன பண்றோம்? முடிக்காணிக்க கொடுக்குறோம். அது மாதிரி பூ நம்ம வந்து மொட்டை போடுறோம். அது மாதிரி நீங்க ஆல்ரெடி அதுக்கு முன்னாலே போய் ஒரு இஷ்ட தெய்வம் கோயிலையோ ஒரு குலதெய்வம் கோயிலையோ போய் உங்கள் தலையில உள்ள முடியை நீங்கள் காணிக்கை கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் மேற்படி நான் சொன்ன இந்த கர்ம காரியங்கள் அரங்கேறாது. பொருளாதார இழப்புகள் பெருசா இருக்காது. காலங்கள் கடரும். அஷ்டமச்சனி நடந்துட்டு இருந்தாலும் சரி, இப்போ நீங்க போய் கொடுக்கலாம். சிம்ம ராசிக்காரங்க இப்போ யார் யார் வீட்டில் சிம்ம ராசி இருக்குதோ அந்த வீட்லையும் இந்த பரிகாரம் செய்யலாம். மீன ராசி யார் யார் வீட்டில் இருக்குதோ அவங்க வீட்லையும் இந்த பரிகாரம் செய்யலாம். செஞ்சால் செய்தால் குலதெய்வம் கோயிலையும் இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் நீங்கள் போய் இந்த முடிக்காணிக்கை கொடுத்து தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா குடும்பத்தில் வரக்கூடிய தேவையில்லாத வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பெருசாக வரக்கூடிய பிரச்சனை அப்படியே ஈஸியாக போகும். பிரச்சனை வரும், பெருசாக வராது, அப்படியே கடத்தி கூட்டிட்டு போகும். இது அடியேன் கண்ட பரிகாரம், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய பரிகாரம். வீடியோ முழுமையாக பார்க்குறீங்க, பார்த்தவங்க உங்கள் நண்பர், நான் யாருக்குமே நம்பர் இப்போ பேசும்போது இதை அங்கே ஷேர் பண்ணுங்க இங்கே ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், அது அவரவர் விருப்பம். ஆனால் இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நண்பர்கள், சொந்த பந்தம், உறவுகள், மாமன் மச்சான் யார் இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் மீனராசியோ இப்போதைக்கு அஷ்டம சனியோ சிம்ம ராசியோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் நல்லது நடக்கட்டும். உங்களால் ஒரு உயிர் வாழ்ந்தால் அது புண்ணியம், உங்களால் ஒரு உயிர் போனால் அது பாவம். இதுதான் கர்மா. கர்மானா என்ன? நம்ம செய்யக்கூடிய செயல், நம்ம செயலில் உருவாகக்கூடிய விஷயம்தான் கர்மா. இந்த கர்மாவை நீங்கள் கரெக்டாக நீங்கள் கழிச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அஷ்டம சனியோ ஏழரை சனியோ எதுவோ பெருசாக தொல்லை கொடுக்காது. சரிங்களா? சரி, இந்த வீடியோவை வந்து முழுமையாக பார்க்குறவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சொந்தங்க உங்கள் சொந்த பந்தங்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு அதை பார்க்க சொல்லி இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்கள். கண்டிப்பாக அஷ்டம சனி ஏழரை சனி இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல பயனாக இருக்கும். எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.